Welcome to Padmakumari sinehithi channel. இன்றைக்கி நாம் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா, சமைக்க போகிறது பார்த்திங்கன்னா சுதும்பு மீன் தான். இந்த சுதும்பு மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றது வந்து நாம் வந்து ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், போய் அதை பார்த்துருங்க. இப்போ இந்த சுதும்பு மீன் தான் வந்துட்டு நமக்கு சளி, அதாவது கோல்டு மூலமாக வரக்கூடிய சளி இருந்ததுன்னா, நெஞ்சில் சளி இருந்தது, இருமல் இருந்தது, மூக்கில் சளி இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து இதை வந்து நம்ம மிளகு, ஜீரகம், பூண்டெல்லாம் போட்டு குழம்பு வைப்போம். இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சளி வந்து இருந்த இடம் தெரியாமலே போயிடும். அதுக்காக தான் நான் இப்போ இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மழை கண்டினியூஸாக பெய்துட்ருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி சளி பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி இந்த சுதும்பு மீனை வந்து நாம் குழம்பு வைக்கிறது எப்படி அப்படின்றத பார்த்துருவோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, எலுமிச்சம்பழ சைஸில் ஒரு சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன். புளி நல்லா புளிப்பு அதிகமாக இருக்கும். தக்காளி ஒரு 3 தக்காளி இவ்வளோ சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து சின்ன சைஸில் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கிறோம். தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, கொஞ்சம் குழம்புக்கு வந்து தேங்காய். இங்கே பார்த்தோம் அப்படின்னா பூண்டு, மிளகு, ஜீரகம் வந்து அது கொஞ்சம் இடிச்சிட்டு நம்ம போட போகிறோம், தூள் பண்ணி போட போகிறோம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு இங்கே எடுத்து வச்சுட்டோம். மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், தனியாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லை. இந்த மாதிரி நாம் வந்து குழம்பு வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாமல் சட் சட்னு குழம்பு வச்சிடலாம். தேவையான எல்லா விதமான பொருளையும் பார்த்துட்டிங்க. மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் சும்மா 2 தான் காரத்துக்கு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி நான் போடுறதில்ல. தேங்காய் பாருங்கள், வெந்தயம், வெங்காயம், தாளிக்க கடுகு, மீன், தக்காளி, புளி, தேவையான தண்ணி, உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் இவ்வளோ சைஸ் போடுங்க. வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இந்த குழம்பு நமக்கு சீக்கிரமாக ஆகிடும். இப்போ இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இஞ்சி தேவை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மெலிசாக கட் பண்ணி போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா செவக்கட்டு வந்து இப்போ நாம் இந்த இஞ்சி பூண்டை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி தட்டில் வைக்காமல் சின்ன சின்ன கிண்ணத்தில் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் கொட்டிக்கலாம். மிக்சி ஈரமாக இருந்ததுனால நமக்கெல்லாம் அதில் ஒட்டிக்கிச்சு கொஞ்சம். இப்போ நம்ம கரண்டி போட்டு இதை கொஞ்சம் கிண்டி கொடுத்துருவோம். பாருங்கள், நல்லா சிவந்துட்டுருக்கு. நமக்கு சூப்பராக சிவந்துட்டுருக்கு. இப்போ நாம் நல்லா சிவந்துடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நாம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் எனக்கு காலி ஆகிடுச்சு, அதனால் நான் இப்போ எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் இருக்குது, அதை போடணும், நான் மறந்துட்டேன். இப்போ இந்த மஞ்சத்தூளும் இந்த தக்காளியும் நமக்கு நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே நம்ம இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம தேங்காய் அரைக்கணும். தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். இது நல்லா வேகட்டும். எப்போவுமே இந்த மாதிரி வந்து நம்ம வெங்காயம் எல்லாம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நாம் தேங்காய் எடுத்துக்கலாம். போதும். இதை வந்து நம்ம கொஞ்சம் அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நேரத்தில் தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தது அப்படின்னா குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு அதே கரண்டி எடுத்துக்கலாம். 1 2 நான் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா மிளகு சீரகம் போடுறதுனால காரம் நல்லாயிருக்கும், போதும் அந்த காரம் நமக்கு. மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் அப்படின்னா நமக்கு சரியாக இருக்கும், நம்ம கரெக்டாக போட்டு அரைச்சிடுவோம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி கொடுக்கணும். நல்லா நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி தான். இந்த மசாலா வந்து நமக்கு எவ்வளோ வந்து நல்லா நம்ம வந்து நல்லா வதக்கி எடுக்கிறோமோ, நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நல்லா வதக்கி எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, அப்படி தானே சொல்லுவீங்க, எனக்கு தெரியல. எனக்கு இதை நல்லா புரட்டி அடி பிடிக்காமல் இதை மிளகு போடுறதுனால நமக்கு அடியில் போய் பிடிக்குது. இது இஞ்சி மிளகு, அதாவது பூண்டு மிளகெல்லாம் நம்ம போடும்போது கொஞ்சம் நமக்கு அப்படி இருக்கும். நாம் வந்து நல்லா அதுக்கு தான் அடிக்கனமான பாத்திரத்தை வச்சு நம்ம பண்ணுறது, இல்லைன்னா நமக்கு கஷ்டம், பண்ண முடியாது. நல்லா வந்து இதை வந்து நல்லா வதக்கி கொடுத்துடலாம். நல்லா சூப்பராக வதக்கி கொடுத்துருவோம். பாருங்க, கைவிடாமல் நம்ம வதக்கணும் பாருங்கள். நான் ஏற்கனவே வந்துட்டு நான் கருவாடு தொக்கெல்லாம் பண்ணியிருக்கேன், அதே மெத்தடு தான். ஆனால் இதில் மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம், அதில் நம்ம போட மாட்டோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வதக்கணும் பாருங்கள், கைவிடாமல் நல்லா. பக்கத்தில் சாப்பாடு இருக்குது. நல்லா நம்ம எவ்வளவுக்கு வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளவுக்கு பாருங்கள் அந்த குழம்பு வந்து நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். பார்த்தீங்க இல்லையா? இப்போ தக்காளி எல்லாமே நமக்கு நல்லா வதங்கி நல்லா வந்துடும். முழுசு முழுசாக எதுவுமே இருக்கக்கூடாது. இதையே வந்து நம்ம இப்போ வதக்கி இருக்கிறோமே, இதை வந்து நம்ம மிக்சியில் ஆற வச்சுட்டு போட்டு நம்ம அரைச்சி கூட இதை பண்ணிக்கலாம். அப்படின்னா அந்த கருவேப்பிலை நமக்கு அந்த தக்காளியோட இதெல்லாமே நமக்கு கிடைக்காது, நல்லாயிருக்கும், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். ரெண்டு வித மெத்தடில் நம்ம பண்ணிக்கலாம். அப்படி பண்ணால் இன்னும் குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு குழந்தைங்க சாப்பிடும்போது எதுவுமே கிடைக்காது பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ நாம் எடுத்து வச்ச புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம அப்படியே பாருங்க, எதுவுமே இல்லை பாருங்கள். மண் எந்த திப்பி கிப்பி எதுவுமே இல்லை. கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராகிடும் குழம்பு. தண்ணி நான் கொஞ்சம் கம்மியாகவே வைக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. சிக்கன் தொக்கு, இந்த மீன் குழம்பு எல்லாமே ஒன் பை ஒன்னாக வரும். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறதுனால எனக்கு அது உடனே போட முடியல. சிக்கன் க்ளீன் பண்ணுற வீடியோ, மீன் க்ளீன் பண்ணுற வீடியோவெல்லாம் வந்து ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன் நான். இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, வேலைக்கு போகிறவங்க, வெளியூரில் தங்கி படிக்கிறவங்க, இந்த மாதிரியான பேச்சுலர்ஸ் நிறைய பேருக்கு வந்து தெரியல. அதனால தான் நம்ம அந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கோம்.
இதுக்கு வர்றதை விட அதுக்கு நல்லா வந்து எனக்கு வியூஸ் வந்துட்டுருக்கு. எனக்கு நம்ம கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா எனக்கு வந்து க்ளீன் பண்ணுற வீடியோலாம் கூட நம்ம நல்லா தரமான வீடியோவாக கொடுக்க முடியும். ஆனால் வீடியோ போடும்போது அவ்வளோ தூரம் நமக்கு பார்ப்பாங்களா அப்படின்னு தெரியல. அதனால நான் ஷார்ட்டில் கொடுத்துட்ருக்கேன். ஷார்ட் எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான வேலை அது எனக்கு. பார்த்திங்களா எவ்வளவு நல்ல ஒரு நமக்கு ஒரு கிரேவி. நான் அதை இன்னுமே நான் வந்து அந்த இதை வந்து நல்லா கரைச்சி விடணுங்க. சளியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து காரப்பூச்சின்னு சொல்லுவாங்க பாருங்கள், இந்த குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இதை வந்து கொடுப்பாங்க. இப்போ எனக்கு உப்பு கேட்குது. நான் உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்கேன், இப்போ ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்கேன். நல்லா இந்த நம்ம நார்மல் ஸ்பூனுக்கு 2 ஸ்பூனு. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். புளிப்பு நல்லாயிருக்கு. உப்பு கொஞ்சம் தேவைப்படும் நினைக்கிறேன். நம்ம தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மீன் போட்டுட்டு தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து நல்லா கொதிச்சுட்டு வருது பார்த்தீங்களா? நல்லா கொதிக்குது, உங்களுக்கு தெரியுதில்ல? இப்போ நம்ம மீனை போட்டுருவோம். தேங்காய் நம்ம கொஞ்சம் அரைச்சி ஊற்றும் போது, ஏன்னா ஃபாஸ்ட்டாக வந்து இது கொதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே பார்த்தீங்க இல்லையா, பாருங்கள் எந்த விதமான உளும்பு எதுவுமே இல்லாமல் நான் க்ளீனாக கழுவியிருக்கேன் பாருங்கள். இது மத்தியானத்துலேருந்து இது ஃப்ரிட்ஜில் தான் இருந்தது இந்த மீன். அப்போ கூட எதுவுமே இல்லை பார்த்தீங்களா. இந்த மாதிரி மீனில் படாமல் நம்ம சென்டரில் இந்த மாதிரி வச்சுட்டு, அது மாதிரி மீன் இல்லாத இடமா இப்படி வச்சு நாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. உங்களுக்கு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. தேங்காய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து இப்படியே கூட கொஞ்சம் தண்ணி அப்போ எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும் நீங்கள். நான் இப்போ தேங்காய் சேர்க்கும்போது தண்ணி ஆகிடும். அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஏன்னா தேங்காயில் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன் நான். அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து நம்ம ஊற்றும் போது தண்ணி ஆகிட போகுதுன்றதுக்காக நான் கட்டியாக வச்சுருக்கேன். ரெண்டாவது செகண்ட் ரீசன் வந்து தண்ணி நிறைய வைக்கும் போது டைம் நிறைய எடுக்கும் நமக்கு. அதனால் இது குழம்பு மிளகாத்தூளாக இருந்தால் இன்னும் நமக்கு நல்லா திக்னஸாக இருக்கும். புளி வந்து நல்லாயிருக்கு பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? சிக்கன் பண்ணும்போது இவ்வளவு நமக்கு திக்னஸ் கிடையாது. ஆனால் பாருங்கள் புளி நல்லா இருக்குது. வெள்ளை புளி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் தேவைப்படுது நமக்கு, இப்போ கொடுத்துடலாம். ஒரு 2.5 ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் நம்ம வேக விடுவோம். கொஞ்ச நேரம் வேகட்டும் இது. அதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியதுதான். பாருங்கள் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நமக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு மீன், சுதும்பு கார மீனுன்னு சொல்லுவாங்க. இது சுதும்பு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இப்போ நாம் தேங்காய் கொடுக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தேங்காய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப நல்லா தான் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த புளி நம்ம வந்து வாங்குகிற புளி தாங்க எல்லாத்துக்கும் காரணம். நம்ம புளி மிளகாத்தூள் எல்லாமே நல்லா வச்சுருந்தோம் அப்படின்னா, மசாலா வந்து நல்லா கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அந்த புளி வந்து சில நேரங்கள்லாம் காரல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இப்படி பிடிச்சிட்டு நம்ம குளிக்கிட வேண்டியது தான். நம்ம சிக்கனை போட்டு பண்ண மாதிரி இதை பண்ண முடியாது. பார்த்தீங்க இல்லையா, நான் ரொம்ப கம்மியாக தான் தேங்காய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது எப்படி இருக்கும் அப்படி குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அருமையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம இறக்கிட வேண்டியது தான். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம எண்ணெய் எல்லாம் பிரியணும்னெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. தேங்காய் ஊற்றிட்டா ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து நம்ம இறக்கிடணும். பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு ரெடி. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
நம்ம போட்ட சங்கரா மீன் பார்த்தீங்களா, சங்கரா மீன் பாருங்க. இப்போ எண்ணெய் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே வந்துச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா நமக்கு சங்கரா வந்து இது அது பேர் என்ன, கார மீன், கார சுதும்புக்காரன்னு சொல்லுவாங்க. சுதும்புக்கார சங்கரா மீன். அதாவது இது மருந்து குழம்பு அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காகனா சளிக்கு நல்லது, வேறு ஒன்றுமே நம்ம அதில் போடல. மருந்து மிளகு சீரகம் பூண்டு தான் போட்டிருக்கோம். அது நல்லா இடித்து போடணும். நல்லா பொடிச்சு நல்லா பொடி மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து இதில் போட்டு நல்லா வறுத்துட்டு வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வறுத்து நம்ம குழம்பு வச்சுட்டோம் அப்படின்னா வாசனை நல்லாயிருக்கும். பச்சையாக போட்டிங்கன்னா பச்சை வாசனை அடிக்கும் பாருங்கள். நம்ம ஆயிலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. வாங்க சாப்பிட வாங்க. இன்றைக்கி இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறொரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கும் விடை உங்களிடமிருந்து விடைபெறுவது sinehithi. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.